Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Govindam Adipurusam Tamaham Bhajami.
Govindam Adipurusam Tamaham Bhajami.
So, we are worshipping the Supreme Personality of Godhead, Govinda. That is our business. And what is the effect of worshipping uh, Govinda? Just like people are trying to go to the moon planet, uh, very teeny effort. Even they go to the moon planet, they will be not very much benefited. Because the scientists say the moon planet is below two hundred degrees, zero point. So we cannot tolerate the uh, cold climate of this planet. How we shall be benefited even we go to the moon planet? And the moon planet is the nearest planet. There are millions of other planets also. And the scientists say that to reach the highest, topmost uh, planet, it will take uh, forty thousand of years. And who is going to live for forty thousand years to go and come back? These are uh, practical difficulties, and therefore we are called conditioned soul. We, our activities are conditioned, not free. But you can attain a life of freedom, life of unlimited energy, unlimited happiness, unlimited bliss. There is possibility. This is not uh, a story or fiction.
And we see so many planets within this universe. We have got so many flying vehicles, but we cannot approach even to the nearest. We are so much limited.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. ஸோ பிரம்ம சம்ஹிதையில் வந்து இந்த பாடல். ஸோ நம்முடைய கடமை என்ன அப்படின்னா, கோவிந்தனை நாம் வணங்குகின்றோம், வழிபடுகின்றோம். பலன் என்ன? இப்போ நம்ம ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னு நமக்குள்ள கேள்வி வரும். பொதுவாக நம்ம பக்தி பண்ணணும்னா பலனை எதிர்பார்க்காமல் பக்தி பண்ணணும். ஆனாலும் பலன் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிரபுபாதர் நல்லா விளக்கம் கொடுக்குறார். என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, இன்னைக்கு நாம் எல்லாரும் நிலவுக்கு போகிறோம். ஏன்னா எல்லா மனிதர்களும் என்ன நினைக்கிறாங்க, நாம் நிலவு அங்கே வானத்துக்கு போகலாம். அப்போ அங்கே போனாலுமே நாம் வந்து அங்கே நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்னா அதனுடைய தட்பவெப்பநிலை ரொம்ப பாயிண்ட் இரநூறு டிகிரிக்கு கீழே இருக்குங்கிறார். நம்ம ஜீரோ டிகிரி வந்தாவே நம்மளால் தாங்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரகங்களில் போய் நாம் எப்படி உயிர் வாழ முடியும்? இந்த மாதிரியா கோடிக்கணக்கான கிரகங்கள், அனந்த கோடி பிரம்மாண்டம் அப்படின்னு வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அனந்த கோடி பிரம்மாண்டங்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான கோள்கள் இருக்கின்றன. அதை நம்மளால் போய் அடைய முடியுமா அப்படின்னா அடைய முடியாது. இருக்கிறதே உயர்ந்த கிரகத்துக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, நாற்பதாயிரம் வருடங்கள் ஆகும் அப்படின்னு அவங்களே கணக்கு சொல்கிறாங்க. நாற்பதாயிரம் வருடங்கள் ஆகும் அப்படின்னா அந்த அளவுக்கு யார் உயிர் வாழ்றது? முதல்ல நமக்கு ஆயுசோ நூறு வயசு தான் சொல்லியிருக்கு மேக்சிமம். ஆனால் நாற்பதாயிரம் வருடங்கள் இங்கேருந்து வாழ முடியுமா? முடியாது. ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மற்ற கோள்களுக்கு நாங்கள் போகணும். ஏன்னா விஞ்ஞானிகள் வந்து நம்மளை வந்து தவறாக நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், நம்ம வந்து வேதங்களை நம்ம ஏன் கேட்கணும், படிக்கணும்? வேதங்களில் எல்லாமே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம், நம்ம சத்யுகத்தில் ரண்யகசிபு வந்து இந்த மாதிரியெல்லாம் போகலை. அவன் கடுமையான தபஸ் இருந்தான். அவன் வந்து ரா அரக்கந்தான், ஆனாலும் தபஸ் பண்ணி தான் அவன் மேல் கிரகங்கள் அடைஞ்சான். தபஸ் பண்ணுறான் அவன், சொல்ல புரியுதுங்களா? ஆனால் இப்போ எல்லாம் விஞ்ஞானிகள் என்ன நினைக்கிறாங்க, இந்த விமானங்கள் மூலமாக நம்ம அங்கே போயிடலாம், இங்கே போயிடலாம்.
அதான் சொன்னேன்ல, இப்போ நம்ம நிலவுக்கே போனாலுமே ஒரு இடத்த பார்த்துட்டு நிலவு பூரா இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்போ இந்தியாவுக்குள்ளே ஒருத்தர் சகாரா பாலைவனத்தில் வந்து இறங்கிட்டு இந்தியா பூரா பாலைவனம்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்கிடுவோமா? ஏற்றுக்கிட முடியாது. அங்கே உள்ள வெப்பநிலை வேறு, இங்கே உள்ள வெப்பநிலை வேறு. ஏன் இந்த பூலோகத்திலேயே இப்போ நம்மெல்லாம் இருக்கோம்னா நம்ம போய் சுவிட்சர்லாந்துலாம் இருக்க முடியாது. அப்போ பூமண்டலத்திலேயே பல சூழ்நிலைகள் இருக்கப்படும் பொழுது மேல் கிரகங்களுக்கு எதுக்கு நம்ம போகணும்? போகலாம். எப்படி போகலாம்? கோவிந்தனை. ஏன்னா ஆத்மா வந்து நம்ம வந்து கட்டுப்பட்ட நிலையில் இருக்கோம் நம்ம. அதனால தான் பிரபுபாதர் சொல்றாரு, நம்ம எல்லாம் சுதந்திரமானவர்கள் அல்ல, நாம் எல்லாமே கட்டுப்பட்ட நிலையில் இருக்கோம். ஆனால் உண்மையிலே யாரு? நாம் எல்லாருமே அளவற்ற சக்தி படைத்தவர்கள், அளவற்ற ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள், அளவற்ற அறிவுத்திறமை உள்ளவர்கள். எப்போ? ஆத்ம தலத்தில். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், ஆத்ம தலத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா நமக்கு எல்லாமே அன்லிமிட்டெட். ஏன்னா பகவான் அன்லிமிட்டெட். அப்போ அந்த ஆத்மாவுக்கும் அந்த அளவுக்கு அன்லிமிட்டெட் சக்தி இருக்குது, அறிவு இருக்குது, ஆனந்தத்தை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் நம்ம இந்த சரீரத்தில் நம்ம மாட்டிக்கிட்டதுனால நம்மளால் அதிலிருந்து வெளிப்பட முடியலை. அதனால தான் சொல்றார், கோவிந்தனை பூஜியுங்கள், கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. அதனால தான் போன டிப் சொன்னேன் இல்லையா, நம்ம எல்லாரும் நிறைய பேர் பக்தர்கள் இருப்பாங்க. அந்த பக்தர் சிவ பக்தராக இருக்கலாம், முருக பக்தராக இருக்கலாம், விநாயகர் பக்தராக இருக்கலாம், ஐயப்ப பக்தராக இருக்கலாம். ஆனால் பாடி இறந்து போன போது தூக்கும்போது கோவிந்தா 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 தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வேற எதுவும் சொல்கிறோமா? கிடையாது. ஏன் கோவிந்தனை சொல்கிறீங்க? ஏன்னா கோவிந்தன்ட்ட தான் நம்ம போகணும். அதுதான் இங்கே சொல்கிறார், கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. ஏன்னா அங்கே போனால் தான் நமக்கு பிறப்பு இறப்பு மூப்பு பிணி சக்கரத்தில் நம்ம விடுபட முடியும். அதனால தான் பிரபுபாதா ரொம்ப சாஸ்திரங்களை கோட் பண்ணி நமக்கு தெளிவாக சொல்லித்தராரு. நாம் அதை தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம எல்லாரும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதுக்கு என்ன வேணும்? குரு வேணும், ஆன்மீக குரு வேணும். ஸோ தப திரு ஜெயபதாக சுவாமிராஜ் வந்தார்கள். இங்கே நிறைய பேருக்கு தீட்சையும் கொடுத்துருக்கார்கள். ஸோ அதனால் நாம் எல்லோரும் தீட்சை வாங்கிட்டோம். இதை கிருஷ்ண பக்தியை நாம் சின்சியராக எடுத்துக்கொண்டு இதை நாம் மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும், பிரச்சாரம் பண்ணணும். அதுதான் நமக்கு குருமராஜ் கட்டளையிட்டிருக்கார். ஸோ நம்ம எல்லாரும் இந்த செய்திகளை